டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே. ஸோ வீடியோ ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், உங்ககிட்ட ஃபோன்பே ஜிபே இருக்குன்னா அதில் பர்சனல் லோன் ஆப்ஷன் அப்படின்றது இருக்குது. அந்த பர்சனல் லோன் ஆப்ஷனில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? ஸோ அந்த லோன் அப்படின்றது டைரக்டா உங்களுக்கு ஜிபேல தான் கொடுக்குறாங்களா இல்லை ஃபோன்பேல தான் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியுமா? யார் இந்த லோன்லாம் ப்ரொவைட் பண்றா அப்படின்ற எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன அப்படின்ற எல்லாவற்றையும் பார்க்க போறோம். இது ஒரு ரிவ்யூ மட்டும்தான். ஸோ நீங்க போய் லோன் எடுக்கணும், அந்த லோன் அப்ளிகேஷனை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய வேலை கிடையாது. ஏன்னா இதுல பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாத்தையுமே நம்ம சொல்ல போறோம். இதுல இருக்கக்கூடிய நல்லதையும் சொல்ல போறோம், கெட்டதையும் சொல்ல போறோம். அதனால இது ஒரு ரிவ்யூ மட்டும்தான், எந்தவித ப்ரொமோஷன் அப்படின்றதும் கிடையாது. ஓகே, அதாவது எல்லார் கையிலையுமே இந்த ஜிபே இருக்குங்க, இந்த ஃபோன்பே இருக்குங்க, பேடிஎம் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலரா பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்றது இருக்கும். இதுல வந்துட்டு இப்போ ஒரு ஆப்ஷன் அப்படின்றது எனேபிள் ஆயிருக்கு. முதல்ல நிறைய வந்துட்டு ஆப்பை ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ லோன் ஆப்ஷன் அப்படின்றது, ஏன்னா மணி ரிலேட்டட் தானே இதெல்லாமே, அதனால இந்த லோன் ஆப்ஷன் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்றது ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். ஆக்சுவலி இதுல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவுக்கு நீங்க இருந்தாலும் அதுல ஒருவேளை உங்களுடைய வந்துட்டு கிரெடிட் ப்ரொஃபைல் இதெல்லாம் மேபி அதுல ஆப்ட் ஆகலைன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுல எதுவுமே கேரண்டி அப்படின்றது கிடையாது, நம்ம கேரண்டி கொடுக்கறதும் இல்லை. ஓகே கைஸ், அதாவது ஃபோன்பே பர்சனல் லோன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலிஜிபிலிட்டி கீ பாயிண்ட்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ எலிஜிபிலிட்டி ஜெனரலா ஜென்ரலா வந்துட்டு குடியுரிமை, அதாவது இந்திய குடி இந்தியாவில் இருக்கக்கூடிய நபராக இருக்கணும். உங்களுடைய ஏஜ் வயது அப்படின்றது சுமார் இருபத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி எட்டு வயசு அல்லது அறுபது வயசு அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இருக்கணும். ஸோ இது ஒவ்வொரு லெண்டாருக்கு லெண்டார் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை லோன் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய பாலிசிக்கு தகுந்தாற்போல் மாறும். அண்டு நீ அதாவது நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வருமானம் அப்படின்றது தேவை. Aadhaar card, PAN card, linked bank account அப்படின்றது இதுல இருக்கணும்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நல்ல கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றது, இங்க நல்ல கிரெடிட் ஸ்கோர் மட்டும் கிடையாது, நல்ல கிரெடிட் ஹிஸ்டரியும் இருக்கணும். கிரெடிட் ஸ்கோர் வேற, கிரெடிட் ஹிஸ்டரி வேற. கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றது எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம் இந்த மாதிரி வரும். கிரெடிட் ஹிஸ்டரி அப்படின்றது நான் லோன் எடுத்திருக்கேன், நல்லா கட்டியிருக்கேன், நல்லா கட்டல, இது எல்லாமே சேர்ந்து வரும். அதனால இது நல்லா இருக்கணும். இதுல நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாயிரத்துல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் தர்றதா வந்துட்டு இதுல இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது உங்களுடைய கிரெடிட் ப்ரொஃபைலை பொறுத்து மாறும். மூணு மாதத்துல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மாதம், அதாவது மூணு மாசத்துல இருந்து உங்களுக்கு முந்நூறு, அதாவது சாரி மூணு வருஷம் டென்யூர் டேட் அப்படின்றது வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் சார்ஜஸ் இது வந்து அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது பதினொன்னு புள்ளி வந்துட்டு ஜீரோல இருந்தும் உங்களுக்கு முப்பது புள்ளி ஜீரோ வரைக்கும் இது ஒரு வருஷத்துக்கு கேட்குறாங்க. ப்ராசஸிங் ஃபீஸும் இதுவும் அப்ராக்சிமேட் தான். ஸோ ஒரு பர்சன்டேஜ்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றதுக்குள்ள வர்றதும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லோன் அப்படின்றது ஃபோன்பே தான் கொடுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இப்போ நீங்க வந்துட்டு சிம்பிளா சொல்ல போனோம்னா, இப்போ வந்துட்டு யூடியூப் இருக்கு, யூடியூப்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ யார் போடுறா?
யூடியூப் தான் போடுது அந்த வீடியோவை. யூடியூப்ன்ற ஒரு பிளாட்ஃபார்ம் வழியா நான் போடக்கூடிய வீடியோ என்னுடைய மொபைல்ல இருந்து நான் யூடியூப்ல அப்லோட் பண்றேன், அந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. அதே போலதான் இப்போ வந்துட்டு ஒரு ஜென்ரலான ஒரு காமன் ஸ்பாட் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஃபோன்பே. ஃபோன்பேல நிறைய பேர் வந்து அவங்க பாப்புலரா இருக்கிறதுனால ஸோ அதுக்குள்ள வந்து என்ன மாதிரி வந்துட்டு இப்போ வீடியோ போடுறாங்களோ அந்த மாதிரி அப்ளிகேஷன் இருக்கிறவங்க வந்து பேசுவாங்க. ஆனா ஃபோன்பே அப்படின்றது வந்தவங்க போனவங்க இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அதெல்லாம் உள்ள சேர்த்துக்க கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க அங்கீகரிக்கப்பட்டவங்க, ரொம்ப வருஷமா இருக்கிறவங்க, அவங்களுடைய டீட்டெயில் என்ன எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் அவங்கள உள்ளேயே எடுத்துக்கும், இல்லைன்னா எடுத்துக்காது. Because ஏன்னா பணம் அப்படின்ற ஒரு பரிவர்த்தனை அது மூலியமா நடந்துட்டு இருக்கு. ஒரு தடவை ரெப்புடேஷன் போச்சுன்னா மொத்தமா எல்லா யூசர்ஸும் பேக் அடிச்சிருவாங்க, அதை யூஸ் பண்ணாமலே போயிடுவாங்க. அதனால அவங்க ரொம்ப கான்சியஸா நல்ல அப்ளிகேஷன், தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்ளிகேஷனை மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதுல லோன் ஆப்ஷன் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க, ஆப் கொடுப்பாங்க. ஸோ அதுல நீங்க வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அடுத்தது ஜிபேவோட, அதாவது கூகுள் பேவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியன் படி, அதாவது பேசிக் எலிஜிபிலிட்டி இந்தியன் குடியுரிமை. ஸோ ஓகே, நீங்க ஜிபே ஆப்ல பயன்படுத்துகிற யூசரா வந்துட்டு இருக்கணும். அதே போல் அதுலேயும் ஃபோன்பே ஆப் யூஸ் பண்ற பயன பயனாளராக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும். ஸோ மினிமம் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா இருபத்தி மூணு வயசு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்களா. சேலரிடு, செல்ஃப் எம்ப்ளாய்டு, ஒரு ஸ்டேபிளான ஒரு இன்கம் அப்படின்றது வந்தால் போதும். குட் சிபில் ஸ்கோர் அப்படின்றது இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இதுல உங்களுடைய வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்டரியும் அடங்கும், இதையும் பார்த்துக்கணும். இதுல கிட்டத்தட்ட லோன் அப்ராக்சிமேட்டா முப்பதாயிரத்துல இருந்து அப்டூ வந்துட்டு உங்களுக்கு ஒன்பது லட்சம் வரைக்கும் கொடுக்கறதாகும். இது ஒவ்வொரு லெண்டார் மூலியமா கொடுக்குறாங்க. இதையும் ஜிபே அப்படின்ற கூகுள் பே நிறுவனம் இந்த லோனை கொடுக்கல. கூகுள் பே நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். ஸோ வந்துட்டு பேடிஎம், ஸோ ஃபோன்பே இருக்கு பார்த்தீங்களா, அதன் மூலியமா வந்துட்டு எப்படி லோன் கொடுக்குறாங்க, எப்படி வந்துட்டு யூடியூப்ன்ற ஒரு தளத்தின் மூலியமா நான் வீடியோ போறேன், அதை நீங்க பாக்குறீங்க, அதே போலதான் இதுவும். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு பர்சன்டேஜும் இது ஒவ்வொரு லெண்டாருக்கும் மாறும், ஒவ்வொரு கிரெடிட் ப்ரொஃபைல் பொறுத்தும் மாறும் அப்படின்றதையும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு இதுதான் நிரந்தரம் அப்படின்றது கிடையாது. அண்ட் அதே போல tenure date up to four to five year வரைக்கும் வருது, இதுவும் லெண்டாரை பொறுத்து மாறும். ஸோ இதுல முக்கியமான விஷயம் அப்படின்றது என்னன்னா, இவங்க நிறைய என்பிஎஃப்சி நிறுவனங்கள் கூட இதுலயே ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ குயிக்காக இதை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்ற பட்சத்துல நமக்கு ஒரு லோன் தேவை அப்படின்னா ஒரு நல்ல சிபில் ஸ்கோர் அப்படின்றது மட்டும் முக்கியம் கிடையாதுங்க. இதுல நல்ல சிபில் ஸ்கோர் மட்டும் இல்லாம இதுல முழுக்க முழுக்க நம்மளுடைய கிரெடிட் ஹிஸ்டரியும் நல்லா இருக்கணும். கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருந்தா நம்மளை கூப்பிட்டு வாங்க சார் வாங்க அப்படின்ற மாதிரி லோன் கொடுப்பாங்க. கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இல்லைன்னா நம்மளோட சிபில் ஸ்கோர் நைன் ஹண்ட்ரட் இருந்தாலும் சரி நமக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க. அதே போல ஒரு சிலர்லாம் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, எனக்கு அவ்வளோ சம்பளம் வருது, இவ்வளோ சம்பளம் வருது, எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்ற மாதிரி அதையும் யோசிப்பாங்க.
அந்த வகையில நமக்கு எவ்வளவு சம்பளம் வந்தாலும் சரிங்க, நமக்கு எவ்வளோ பெரிய வருமானம் வந்துட்டு இருந்தாலும் சரி, ஆனா அந்த வருமானத்துக்கு வந்துட்டு சரியான ஆதாரம் இல்லை அப்படின்னா இவங்க நம்ப மாட்டாங்க. அது அக்கௌண்ட்லயே வந்தாலும் சரி, அதுல ஒரு சில லெண்டார்லாம் அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி வந்துட்டு ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன், அன்ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன், அப்ளிகேஷன்ல நிறைய கேட்டகரியில் அப்ளிகேஷன் இருக்கு. ஒரு அப்ளிகேஷன் சிபில் ஸ்கோர் பார்க்காது, ஒரு அப்ளிகேஷன் இன்கம் ப்ரூஃப் பார்க்காது, ஒரு அப்ளிகேஷன் வந்துட்டு அவங்க பெருசா இவங்களுடைய சேலரி அப்படின்றது பெரிய சேலரியை பார்க்க மாட்டாங்க, ஒருத்தர் கிரெடிட் ஹிஸ்டரி பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அதே போலதான் ஸோ இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நிறைய கேட்டகரி கேட்டகரி கேட்டகரியா வந்துட்டு நிறைய அப்ளிகேஷன் அப்படின்றதும் இதுக்குள்ள வரும். இதை பொறுத்து தான் உங்களுக்கு லோன் அப்படின்றது இந்த இடத்துல கிடைக்குது. மற்றபடி நம்ம நல்ல சிபில் ஸ்கோர் இருந்தால் ஓகே தைரியமா போகலாம். அதுலேயே நல்ல கிரெடிட் ஹிஸ்டரி இருந்ததுன்னா இன்னும் நம்பி போகலாம். நல்ல ஸ்டேபிளான இன்கம் இருந்ததுன்னா ஓகேப்பா கண்டிப்பா வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹோப்ல போகலாம், அவ்வளவுதான். ஆனா இருந்தாலும் அந்த இடத்துல எந்த லோனையுமே நீங்க பேங்க், ஃபைனான்ஸு, என்பிஎஃப்சி நிறுவனம், ஃபின்டெக் நிறுவனம் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸோ உங்களுக்கு இதுல வந்துட்டு உத்தரவாதம் அப்படின்றது கிடையாது. திடீர்னு அவங்க எதுக்கு வேணா ரிஜெக்ட் அடிப்பாங்க. சரி ஓகேங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில அப்ளிகேஷன்ஸ்ல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்றேன், இது உண்மையா என்னன்னு தெரியல. அதாவது நம்ம எந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன் வச்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்துறோம், அதை பொறுத்து இந்த அப்ளிகேஷன் ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி அவங்களே ரெக்கமெண்ட் பண்றாங்களாம். எப்பா இந்த மனுஷன் நிறைய லோனை காசு வந்து செலவு பண்ணிட்டுக்கிறாரு, டெய்லி என்னை பயன்படுத்தி எக்கச்சக்கமான காசு வந்து செலவு பண்ணிட்டுருக்கிறாரு, அதனால இவரை நம்பி நீ லோன் கொடு, அதெல்லாம் நிறைய வருமானம் அப்படின்றதுலாம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் டவுட் டவுட்னா ஒரு ஒரு நைன் எயிட்டி பர்சன்டேஜ் எனக்கு டவுட்டு தான், அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னன்னா, நான் வந்துட்டு ரிங் அப்ளிகேஷன்ல பயன்படுத்தும் போது எடுத்து கரெக்டாக லோனை வந்து பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன், கம்மியான லோன் கொடுத்து கரெக்டாக கட்டிட்டு இருந்தேன். மறுபடியும் என்னை கூப்பிட்டு லோன் அப்படின்றது கொடுத்தாங்க. ஸோ இப்படி மேபி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல டிரான்சாக்ஷன் இருந்தது எனக்கு, அதனால அந்த ஒரு எஸ்எம்எஸ் டீட்டெயிலை வச்சு கொடுத்தாங்க. ஸோ இது எதுவுமே உத்தரவாதம் ஷோர் அப்படின்றது கிடையாது, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்றது தான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜிபே ஃபோன்பேவோட அப்டேட் அப்படின்றது பார்த்துருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக பர்சனல் லோனுக்கான அப்டேட் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. ஃபர்தராக உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருக்கும் இந்த லோன் ரிலேட்டடாக, எந்த அப்ளிகேஷனுக்கு நம்ம சாதகமாகவும் பேசுறதில்ல பாதகமாகவும் பேசுறதில்ல, நம்ம முழுக்க முழுக்க ஒரு மிடில் மேனாக நின்று ரிவ்யூ மட்டும் தான் பண்ணுறோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் அதே போல ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர், லீகல் அட்வைசரை பார்த்து முடிவு அப்படின்றது எடுங்க. நம்ம சேனல் மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. முடிவு அப்படின்றது உங்களுடைய வந்துட்டு முடிவாக இருக்கணும். அண்ட் அதே போல ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா அதை வச்சு நீங்க முடிவு அப்படின்றது எடுத்துக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.